எல்லா மதத்திலையும் வந்து மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து ஒரு இயக்கம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் வெளியிலேருந்து பொதுப்படையாக பார்த்தா இஸ்லாமில் இருக்கவங்கள இஸ்லாம் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி பொதுப்படையாக சொல்லிடுறாங்க. அவங்களுக்கும் இயக்கம் இருக்கலாம், ஆனால் அதை விட இஸ்லாம் தீவிரவாதிகள் அப்படின்றது தான் வந்து வெளிப்படையாக வந்து தெரியுது. இதுக்காக ஒன்றும் அறியாத இஸ்லாம் சகோதரர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இஸ்லாம் நண்பர்கள் அதிகமாக எனக்கு இருக்கிறதால இந்த கேள்வி வந்து கேட்குறேன். அவங்க அவங்கள வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணிக்கிறது? அதாவது வெளியில இருந்து பார்க்கும்போது வந்து எல்லாம் அவங்கள ஒரு தீவிரவாதிகள் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்திலேயே வந்து பார்க்குறாங்க. அதுக்காக அவங்களுக்கு எப்படி கன்வே பண்ணிக்கிறது, அடுத்தவங்களை எப்படி புரிய வைக்கிறது அடுத்தவங்களுக்கு? Thank you sir.
சகோதரர் அவர்கள் கேட்கிற கேள்வி, இந்த தீவிரவாதம் என்ற முத்திரை முஸ்லிம்கள் மீது மட்டுமே அதிகமாக குத்தப்படுகிறது. இதனால் முஸ்லிம்கள் பெரும் பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இந்த நிலையிலிருந்து அவர்களை காப்பது எப்படி என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இது ஊடகங்கள் செய்கிற ஒரு வேலை. திட்டமிட்டு வேண்டுமென்றே இஸ்லாத்தையும் தீவிரவாதத்தையும் இணைத்து அவர்கள் தொடர்ந்து செய்கிற ஒரு பிரச்சாரத்தினுடைய விளைவுதான் இந்த நிலை உருவாகி இருப்பது. இதனை களைய வேண்டும் என்றால் அதே ஊடகம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு வேகமாக அந்த கருத்தை எடுத்து சொல்லி அது மாற்று கருத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அதே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஊடகம் முஸ்லீம்கள் கையிலே இருந்திருக்குமேயானால் இந்த கருத்தை மிக வலுவாக எதிர்த்து சொல்லியிருக்க முடியும். ஆனால் அப்படி ஒரு நிலை இப்போது இல்லாத காரணத்தினால் இருக்கிற சூழ்நிலைகளை பயன்படுத்தி கொண்டு, ஊடகங்களை பயன்படுத்தி கொண்டு நாம் இதற்கு மாற்று கருத்தை நாம் சொல்லியாக வேண்டியிருக்கிறது. அதில் பல விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு. இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கவில்லை என்ற ஒரு கருத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. அடுத்தது, தீவிரவாதத்தை செய்பவர்கள் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்தையும் செய்தவர்களும் செய்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. முஸ்லிம்களும் சிலர் இது தவறான காரியத்தை செய்கிறார் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஏனென்றால் நாம் எதையும் மூடி மறைக்க முடியாது. இவர்கள் சொல்லுவது போல் முழுக்க முழுக்க முஸ்லிம்கள் செய்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களிலும் சிலர் இருக்கிறார்கள், அதை தவறு என்பதையும் நாம் கண்டிக்க வேண்டும். அப்படி முறைகளை நாம் இதை அணுகினால் அந்த கருத்தை அவர்கள் மாற்றிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.